அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரஜப் பிறை மூன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு, மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: கண்டிப்பாக உங்களுடைய இறைவன் அல்லாஹுதான். தலைப்பு: கண்டிப்பாக உங்களுடைய இறைவன் அல்லாஹுதான். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அகில உலகத்தார் யாவரையும் படைத்து வளர்த்து தகுந்த முறையில் பக்குவப்படுத்துகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹன்னாசு உஅ்புது ரப்பக்குமுல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள், அதனால் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, கண்டிப்பாக எல்லாம் வல்ல அல்லாஹ் அவன்தான் நமது இறைவன். அவன்தான் நம்மை படைத்திருக்கிறான். நமக்கு தேவையான வாழ்வாதாரங்களை வழங்குகிறான். நமக்குரிய ஒவ்வொன்றையும் நமது தேவைகளையும் அவனே நிர்வகிக்கிறான். மேன்மைக்கும் வல்லமைக்கும் உரியவன் அவன்தான். தனது அதிகமான கிருபைகளையும் தொடர் சிறப்புகளையும் தாராளமான அருட்கொடைகளையும் வழங்கி நமக்கு நன்கு அறிமுகமாகி இருக்கிறான். தனது வல்லமையால் முழுமையானவனாகவும் தனது அனைத்து படைப்புகளையும் விட மகத்துவம் மிக்கவனாகவும் இருக்கிறான். பரிசுத்த நாயனாகி அவன் கூறுகிறான், இன்ன ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் இன்ன ரப்பக்குமுல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல ஃபீ சித்தத்தி அய்யாமின் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ் யுதப்பிருல் அம்ர மா மின் ஷஃபீஇன் இல்லா மின் பஅதி இத்னிஹி ஸாலிகுமுல்லாஹு ரப்புக்கும்.
மனிதர்களே, உங்கள் இறைவனாகிய அந்த அல்லாஹுதான் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்து அர்ஷின் மீது தன் மகிமைக்கு தக்கவாறு உயர்ந்து விட்டான். இவை சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் அவனே திட்டமிட்டு நிர்வகித்தும் வருகிறான். அவனுடைய அனுமதியின்றி உங்களுக்காக அவனிடம் பரிந்து பேசுபவர் எவரும் இல்லை. அவ அந்த அல்லாஹுதான் உங்களை படைத்து வளர்த்து காக்கும் இறைவன் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் அவன் தன்னை பற்றி இவ்வாறு கூறுகிறான், தாலிக்குமுல்லாஹு ரப்புக்கும், இந்த அல்லாஹுதான் உங்கள் இறைவன் என்று கூறுகிறான். படைப்புகள் தொடர்பான அனைத்தையும் அவனே நிர்வாகம் செய்து அதனை சீராக வைத்திருக்கிறான். அவை ஒவ்வொன்றையும் தகுந்த முறையில் கண்காணித்து நெறிப்படுத்துகிறான். அவற்றை முழுமைப்படுத்தும் விதத்தில் நன்கு கவனித்துக் கொள்கிறான். ஒருமுறை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்வருமாறு கூறியதை பற்றி நீங்கள் அறிவீர்களா? கால قال ربنا الذي أعطى كل شيء خلقه, خلقه ثم هدى. قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى. அதற்கு மூசா, எவன் ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்குரிய இயற்கை தன்மையை கொடுத்து அவற்றை பயன்படுத்தும் வழியையும் அவற்றுக்கு அறிவித்தானோ அவன்தான் எங்கள் இறைவன் என்றார் என்பதாக இறைவன் திருமறையில் கூறுகிறான். உங்களுடைய இறைவனுடைய படைப்புகள் உங்களை சூழ்ந்து இருக்கின்றன. அவற்றை நன்கு சிந்தித்து பாருங்கள். அவைகள் பயனுள்ள வகையில் மாறும் அளவிற்கு பரிசுத்த நாயனாகி அவன் எப்படி வழிகாட்டுகிறான் என்பதை கவனியுங்கள். அவற்றின் வாழ்வை ஒரே அமைப்பில் அவன்தான் வைத்திருக்கிறான். எல்லாம் வல்ல அவன் பின்வருமாறு கேட்கிறான். வஃபீ அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். உங்களுக்கு உள்ளாகவும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன, அவற்றை நீங்கள் ஆழ்ந்து கவனித்து பார்க்க வேண்டாமா என்று இறைவன் திருமறையில் கேட்கிறான். உங்களை கூட அவன்தான் கருவறையிலிருந்து சிறுக சிறுக வளர்த்து வருகிறான். இது குறித்து அவன் கூறுகிறான், யஹ்லுகுக்கும் ஃபீ புத்தூனி உம்முஹாத்திக்கும் ஹல்கம் மின் பஅதி ஹல்க் ஃபீ லுலுமாத்தின் ஸலாத்தின் ஸாலிகுமுல்லாஹு ரப்புக்கும். உங்கள் தாய்மார்களின் வயிற்றில் ஒன்றன் பின் ஒன்றாக மூன்று இருள்களுக்குள் வைத்து உங்களை படைக்கிறான். இந்த அல்லாஹுதான் உங்கள் இறைவன் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எங்கள் இறைவனே, நீ பரிசுத்தமானவன். கருவறையில் இருக்கும் ஒரு சிறிய சிசுவிற்கும் உணவளிக்கிற பொறுப்பை நீயே ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். அவற்றை நன்கு கண்காணித்து செம்மையாகவும் செம்மையாக வடிவம் கொடுத்து பாதுகாப்போடு தகுந்த முறையில் நீயே வளர்க்கிறாய். அதன் பிறகு கருவில் வளர்ந்ததை மிகவும் மென்மையாக கண்ணியமாக வெளியே கொண்டு வருகிறாய். அதற்கு நல்ல வடிவத்தை கொடுத்திருக்கிறாய். பரிபூர்ண அமைப்பில் அதனை முழுமையாக படைத்திருக்கிறாய். எங்கள் இறைவனே, உண்மையான உனது வார்த்தைகளை பின்வருமாறு நீதான் கூறியிருக்கிறாய். அல்லாஹுல்லதி அல்லாஹு அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த கராரன் வஸ்ஸமாஅ பினாஅன் வஸவ்வரக்கும் ஃபஅஹஸன சுவரக்கும் வரஸகக்கும் மினத் தய்யிபாத் ஸாலிக்குமுல்லாஹு ரப்புக்கும் ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். அல்லாஹுதான் உங்களுக்கு பூமியை நீங்கள் வசித்திருக்கும் இடமாகவும் வானத்தை ஒரு முகடாகவும் அமைத்து உங்களை சித்தரித்து அழகான வடிவத்திலும் உங்களை அமைத்தான். அவனே உங்களுக்கு மேலான உணவுகளையும் வழங்குகிறான். அந்த அல்லாஹுதான் உங்கள் இறைவன். அகிலத்தார்களின் இறைவனாகிய அல்லாஹு மிக பாக்கியமுடையவன் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நமது இறைவனின் மகத்தான ஆற்றலையும் மாபெரும் கிருபைகளையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நுட்பமான அவனது அறிவுத்திறனையும் ஆழமான செயல் திட்டங்களையும் நாம் நன்கு கவனித்து பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் சிந்திக்கும் போது இறைவன் ஒருவன்தான் என்கிற மன உறுதி நமக்கு ஏற்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், குல் அகைரல்லாஹி அப்கி ரப்பம் வஹுவ ரப்பு குல்லி ஷை. அல்லாஹுவே அனைவரையும் படைத்து பரிபாலிக்க அவனையன்றி மற்றவரையும் எனக்கு இறைவனாக நான் எடுத்துக்கொள்வேனா என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனவே அவனுக்கு முன்னிலையில் நமது அடிமைத்தனத்தை மிக உண்மையாக நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஏனெனில் இறைவன் கூறுகிறான், ஸாலிகுமுல்லாஹு ரப்புக்கும் ஃபஅபுதூஹ் அஃபலா தத்ததக் அஃபலா ததக்கரூன். அந்த அல்லாஹுதான் உங்கள் அல்லாஹுதான் உங்களை படைத்து வளர்த்து காக்கும் இறைவன். ஆகவே அவன் ஒருவனையே நீங்கள் வணங்குங்கள். நல்லுணர்ச்சி பெற இவற்றை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவன் தன்னை பற்றி இவ்வாறு கூறுகிறான், இன்ன ரப்ப இன்ன ரப்பக்கும் லரஊஃபுர் ரஹீம், இன்ன ரப்பக்கும் லரஊஃபுர் ரஹீம். நிச்சயமாக உங்கள் இறைவன் உங்கள் மீது மிக்க இரக்கமுடையவன், மிக்க கருணையுடையவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். பெரும் கருணையும் தாராள குணமும் கொண்டவன். அவனது கைகளில் நன்மைகள் மட்டுமே நிரம்பி வழிகின்றன. அவற்றை வாரி வழங்குவதற்காக கைகளை நீட்டிய வண்ணம் வைத்திருக்கிறான். இது குறித்து இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யதுல்லாஹி மலஉன் லா தகீலுஹா நஃபகா சஹாஉல் லைலி வன்னஹார். அல்லாஹுவின் கைகள் நிரம்பியுள்ளது, செலவிடுவதால் அது வற்றி போய்விடுவதில்லை, அது இரவிலும் பகலிலும் அருள்மழையை பொழிந்து கொண்டே இருக்கின்றன என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அதாவது தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறான். பரிசுத்த நாயனாகிய அவனுடைய அருட்கொடை முழுமையாக இருக்கிறது, மேலும் தொடர்ந்து வருகிறது. அவனுடைய பாக்கியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து கருவூலமும் அவனிடமே இருக்கிறது. அனைத்து கருவூலமும் அவனிடமே இருக்கிறது. எந்த ஒன்றும் அவனை விட்டு மறைந்து விடாது. ஒவ்வொரு விதமான பாதிப்பை விட்டும் இரவிலும் பகலிலும் அவன்தான் நம்மை பாதுகாக்கிறான். எல்லாம் வல்ல அவன் கூறுகிறான், குல் மையக்லஅக்கும் பில்லைலி வன்னஹாரி மினர் ரஹ்மான். நபியே, இவர்களை நோக்கி இரவிலோ பகலிலோ வரக்கூடிய ரஹ்மானுடைய வேதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பவர் யார்? இரவிலோ பகலிலோ வரக்கூடிய ரஹ்மானுடைய வேதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பவர் யார் என்று கேட்பீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இந்த பொறுப்பை அவனைத் தவிர யாராலும் செய்ய முடியாது. தலை சிறந்த பாதுகாவலன் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உங்களை கண்ணும் கருத்துமாக கண்காணித்து உங்களை கவனிக்க அவனால் தான் முடியும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பற்றி பின்வருமாறு கூறுகிறார்கள், இன்னல்லாஹ லா யனாமு வலா யன்பகி லஹு ஐயனாம். அல்லாஹ் உறங்க மாட்டான், உறங்குவது அவனுக்கு தகாது. அல்லாஹ் உறங்க மாட்டான், உறங்குவது அவனுக்கு தகாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகிறான், ஸாலிகுமுல்லாஹு ரப்புக்கும் லா இலாஹ இல்லா ஹுவ காலிகு குல்ல ஷை குல்லி ஷை ஃபஅபுதூஹு வஹுவ அலா குல்லி ஷையின் வக்கீல். இத்தகைய அல்லாஹுதான் உங்களை படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் இறைவன். வணக்கத்திற்குரியவன் அவனைத் தவிர வேறு ஒருவரும் இல்லை. அவனே அனைத்தின் படைப்பாளன். ஆகவே அவன் ஒருவனையே நீங்கள் அனைவரும் வணங்குங்கள். ஒவ்வொன்றையும் கண்காணிப்பவனும் அவனே என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, இறைவன் திருமறையில் கூறுகிறான், இன்ன ரப்பக்குமுல்லாஹ், நிச்சயமாக உங்கள் இறைவன் அல்லாஹுதான் என்று கூறுகிறான். அவனை வணங்குவதற்காகத்தான் அவன் உங்களை படைத்திருக்கிறான். தனது ஷரியத் நெறிமுறைகள் மூலம் தனது நோக்கத்தை அவன் உங்களுக்கு மிக தெளிவாக கூறியிருக்கிறான். இதோ உங்களுக்கிடையில் அவனுடைய இந்த வசனம் மிக தெளிவாக இருக்கிறது. ஹாதா பசாயிரு மிர் ரப்பிக்கும் வஹுதம் வரஹ்மா வரஹ்மத்துல் லிகௌமி யுமினூன். ஹாதா பசாயிரு மிர் ரப்பிக்கும் வஹுதம் வரஹ்மத்துல் லிகௌமி யுமினூன். இதுவோ உங்கள் இறைவனால் உங்களுக்கு அளிக்கப்பட்ட நல்லறிவாகவும் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு நேர்வழியாகவும் இறைவனின் அருளாகவும் இருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நீங்கள் பின்பற்றும் உங்கள் மார்க்கத்தை அவன் உங்களுக்காக மிகவும் எளிமையாக்கி தந்திருக்கிறான். அதனை நிறைவேற்றும் போது ஏற்படும் சில தடுமாற்றங்களையும் குற்றம் குறைகளையும் உங்களிடமிருந்து அவன் நீக்கி விடுகிறான். இது குறித்து அவன் இவ்வாறு கூறுகிறான், வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ். இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று இறைவன் கூறுகிறான். பேரார்வத்தோடும் பெரும் அரவணைப்போடும் இறைவன் உங்களிடம் நடந்து கொள்கிறான். எதையும் உங்களுக்கு எளிமையாக்கி தரவே அவன் விரும்புகிறான். அவன் தனது வேதத்தில் இவ்வாறு கூறுகிறான்: ஸாலிக தஹ்ஃபீஃபும் மிர் ரப்பிக்கும் வரஹ்மா, ஸாலிக தஹ்ஃபீஃபும் மிர் ரப்பிக்கும் வரஹ்மா, இது உங்கள் இறைவனுடைய சலுகையும் அருளுமாகும் என்று இறைவன் கூறுகிறான். தனது கருணையின் மீது நீங்கள் பேரார்வம் கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்கள் கண்முன்னே பரிசுத்த நாயனாகி அவன் திறந்து வைத்திருக்கிறான். தன்னிடம் மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் நீங்கள் தேட வேண்டும் என்று அவன் உங்களை அழைக்கிறான். எனவேதான் அவன் உங்களை நோக்கி பின்வருமாறு வாஞ்சையோடு பேசுகிறான். وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. உங்கள் இறைவனின் மன்னிப்புக்கும் சொர்க்கத்திற்கும் விரைந்து செல்லுங்கள். அதன் விசாலம் வானங்கள் பூமியின் விசாலத்தை போன்றதாகும். அது இரையச்சம் உடையவர்களுக்காகவே தயார்படுத்தப்பட்டுள்ளது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உன்னை நினைத்து திக்ர் செய்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. தன்னிடம் மன்னிப்பு கேட்குமாறு அல்லாஹ் பின்வருமாறு கூறுகிறான். ஃபஸ்தக்ஃபிரூஹு சும்ம தூபு இலைஹி இன்ன ரப்பி கரீபும் முஜீப். ஆதலால் நீங்கள் அவனிடமே மன்னிப்பு கோரி பிறகு பாவ மன்னிப்பு கேட்டு அவனிடமே திரும்புங்கள். நிச்சயமாக என் இறைவன் உங்களுக்கு மிக சமீபமானவனாகவும் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்பவனாகவும் இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது இறைவன் மீது நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கையை தொடர்ந்து தக்க வைப்பது நமது பெரிய பொறுப்பாகும். எனவே அவனுடைய மரியாதையை, மகத்துவத்தை நமது ஆழ் மனதில் பதிய வைக்க வேண்டும். அவன் மீது நாம் வைத்திருக்கும் பக்தியை அவ்வப்போது நமது நாவுகளிலும் வெளிப்படுத்த வேண்டும். நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரைகளுக்கு ஏற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும். فأما الركوع فعظموا فيه الرب عز وجل، وأما السجود فاجتهدوا في الدعاء فقمن أن يستجاب لكم. ருக்கு அல்லது சஜ்தா செய்து கொண்டிருக்கையில் குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டாம் என்று நான் தடை விதிக்கப்பட்டுள்ளேன். ருக்குவில் வல்லமையும் மாண்பும் உடைய இறைவனை மகிமைப்படுத்துங்கள்.
ருக்குவில் வல்லமையும் மாண்பையும் மாண்பும் உடைய இறைவனை மகிமைப்படுத்துங்கள். சஜிதாவில் முனைந்து பிரார்த்தனை செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். உங்கள் துஆக்கள் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட அது மிகவும் தகுதியானதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது உங்கள் இறைவன் மீதான மரியாதையையும் பக்தியையும் உங்கள் ஆழ் மனதில் நன்கு பதிய வைக்க வேண்டும். அதனை வெளிக்காட்டும் விதத்தில் நாம் தொழுகையில் ருக்கு செய்து குனிந்த நிலையில் இருக்கும்போது சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம், மகத்தான எனது இறைவன் மிகவும் பரிசுத்தமானவன் என்கிற திக்கரை அடிக்கடி ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் சிரம் தாழ்த்தி சஜிதாவில் இருக்கும்போது சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா, உயர்ந்த எனது இறைவன் மிகவும் பரிசுத்தமானவன் என்கிற திக்கரை அடிக்கடி ஓதிக்கொள்ள வேண்டும். இதனை நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக உண்மையாக பின்பற்றி உளமாற இந்த தஸ்பீகளை ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் இறைவனுடைய தூதர்களும் நபிமார்களும் அவனிடமே தங்கள் பொறுப்புகளை ஒப்படைத்து நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள். அதே போன்று நாமும் பரிசுத்தனாகிய அவனிடமே நமது பொறுப்புகளை ஒப்படைத்து நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உதாரணமாக அல்லாஹுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடும் நெருக்கடியிலும் சோதனையிலும் இருக்கும்போது என்ன சொன்னார்கள் என்பதை என்பதை பின்வரும் வசனத்தின் மூலம் அல்லாஹ் கூறுகிறான். கால கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீனி. அதற்கு மூசா, அவ்வாறு அல்ல, நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், நான் தப்பிக்கும் வழியை நிச்சயமாக அவன் எனக்கு அறிவிப்பான். அவ்வாறல்ல, நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், நான் நாம் தப்பிக்கும் வழியை நிச்சயமாக அவன் எனக்கு அறிவிப்பான் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக இறைவன் திருமறையில் கூறுகிறான். நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் துஆவை மிக அதிகமாக ஓதி வந்துள்ளார்கள். பின்வருமாறு துஆவை மிக அதிகமாக ஓதி வந்துள்ளார்கள். மன் கால ஹீன யஸ்மஅல் முஅஸ்ஸின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன் குஃபிர லஹு தன்புஹு. தொழுகை அறிவிப்பாளராகிய பாங்கு சொல்பவரின் அறிவிப்பை கேட்கக்கூடியவர் அறிவிப்பு முடிந்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலா வ பி வபில் இஸ்லாமி தீனன் என்று சொன்னால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
இதன் பொருள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை ஏதுமில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதருமாக இருக்கிறார்கள் என்று நான் உறுதிமொழி கூறுகிறேன். அல்லாஹுவையும் இறைவன் அல்லாஹுவை இறைவனாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவனுடைய தூதராகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் நான் மனநிறைவுடன் ஏற்றுக்கொண்டேன் என்று கூறிவிட்டால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹுவிடமே உங்கள் பொறுப்புகளை ஒப்படையுங்கள். உங்களுக்கென அவன் பிரித்து கொடுத்ததை வகுத்ததை திருப்தியோடு மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு அவசியம் தேவையானவற்றை அவனிடம் மன்றாடி துஆ செய்து கேளுங்கள். தகுந்த முறையில் உங்களுக்கு பதிலளிப்பதாக அவன்தான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறான். وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. உங்கள் இறைவன் கூறுகிறான், நீங்கள் உங்களுக்கு வேண்டியவை அனைத்தையும் என்னிடமே கேளுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளை அங்கீகரித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை என்னிடமே கேளுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளை அங்கீகரித்துக் கொள்கிறேன். எவர்கள் என்னை வணங்காது பெருமை அடிக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக சிறுமைப்பட்டவர்களாக நரகம் புகுவார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஏனெனில் பரிசுத்த நாயனாகி அவன் எப்பேற்பட்டவன் என்பதை இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். இன்ன ரப்பக்கும் இன்ன ரப்பக்கும் தபாரக வ தஆலா ஹய்யுன் கரீமுன் யஸ்தஹி மின் அப்திஹி யஸ்தஹி மின் அப்திஹி இதா ரஃபஅ யதைஹி இலைஹி அன் யருத்தஹுமா சிஃப்ரா. கண்டிப்பாக உங்களுடைய இறைவன் பாக்கியமுடையவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கிறான். அவன் நிலையாக உயிரோடு இருப்பவன், மேலும் கண்ணியம் நிறைந்தவன். ஓர் அடியார் தனது இரு கைகளையும் தன்னை நோக்கி உயர்த்தி பிடித்து துஆ செய்து விட்டால் அவ்விரு கைகளையும் வெறுமனே வெறுங்கையாக திருப்பி அனுப்புவதற்கு அவன் வெட்கப்படுகிறான். ஓர் அடியார் தனது இரு கைகளையும் தன்னை நோக்கி உயர்த்தி பிடித்து துஆ செய்து விட்டால் அவ்விரு கைகளையும் வெறுமனே வெறுங்கையாக திருப்பி அனுப்புவதற்கு அவன் வெட்கப்படுகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மாறாக ஓர் அடியார் தன்னிடம் எதிர்பார்ப்பதற்கு தகுந்த முறையில் பதிலளிக்கிறான். ஓர் அடியார் எதை விரும்புகிறாரோ அதற்கு ஏற்ற தகுதியை அவருக்கு உருவாக்கி தருகிறான். நபிமார்கள் அலைஹிமுஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் இறைவனிடம் மன்றாடி துஆ செய்யும் போது, யா ரப்பனா, எங்கள் இறைவனே, அல்லது யா ரப்பி, எனது இறைவனே என்று வாஞ்சையோடும் பெரும் ஆர்வத்தோடும் சொல்வார்கள். இவ்வாறு அவர்கள் மன்றாடி துஆ செய்த சிறிது காலத்திற்குள்ளேயே அதற்கான தக்க பதிலையும் இறைவனிடம் பெற்றுக் கொள்வார் கொண்டார்கள்.
எனவே அல்லாஹுவின் அடியானே, உனது இறைவனை நோக்கி நீ வா. அவனிடம் மன்றாடி துஆ செய்ய தொடங்குவதற்கு முன்னர் அவனை நன்கு புகழ்ந்து பேசு. இதனால் பரிசுத்த நாயனாகிய அவன் உன்னை வரவேற்கிறான். நீ வைத்த கோரிக்கைகளுக்கு தகுந்த முறையில் பதில் கொடுக்கிறான். மேலும் அவன் உன்னை நல்ல முறையில் கவனித்துக் கொள்கிறான். தன் மீது நம்பிக்கை வைத்து தன்னிடம் உளமாற துஆ செய்யும் ஓர் அடியாரை அல்லாஹ் எப்படி நடத்துகிறான் என்பதை பின்வரும் ஹதீஸில் காணலாம். தன் மீது நம்பிக்கை வைத்து தன்னிடம் உளமாற துஆ செய்யும் ஓர் அடியாரை அல்லாஹ் எப்படி நடத்துகிறான் என்பதை பின்வரும் ஹதீஸில் காணலாம். கப்பிரி கப்பிரில்லாஹ அஷரா வ சப்பிஹில்லாஹ அஷரா வஹ்மிதீஹி அஷரா சும்ம சலி மா ஷிஇதி யகூலு நஅம் நஅம். ஒரு பெண்மணி இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எனக்கு நீங்கள் சில வார்த்தைகளை கற்றுக் கொடுங்கள், அதனை நான் அதனை நான் எனது தொழுகையில் வழக்கமாக ஓதி வருகிறேன் என்று அந்த பெண்மணி கோரிக்கை வைத்தார். அதற்கு இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று பத்து முறை சொல், சுபஹானல்லாஹ் என்று பத்து முறை சொல், அல்ஹம்துலில்லாஹ் என்று பத்து முறை சொல். அதன் பிறகு உனக்கு வேண்டியதை அவனிடம் கேள். அந்நேரத்தில் இறைவனாகிய அவன் அடியார் கேட்கும் துஆவிற்கு ஆமாம் ஆமாம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யா அல்லாஹ், எங்கள் இறைவனே, நீ பெரும் சகிப்புத்தன்மை உள்ளவன், கண்ணியம் நிறைந்தவன், வல்லமையும் மகத்துவமும் கொண்ட நீ அல்லவா ஆமாம் ஆமாம் என்று சொல்கிறாய். ஏழையான பலகீனமான உனது அடியாரிடமும் நீ இப்படி நடந்து கொள்கிறாய். உண்மையிலேயே நீ மிக நல்ல இறைவன், நீயே தலை சிறந்த நாயகனாக இருக்கிறாய். நீ எப்போதும் சிறப்புற்று இருக்கிறாய். நீ வழங்கிய சிறப்புகள் எங்கும் நிரம்பி இருக்கின்றன. நீ பாக்கியம் நிறைந்தவன், உனது பாக்கியங்கள் எங்கும் நிறைந்திருக்கின்றன. நீ எப்போதும் சங்கையானவனாக இருக்கிறாய், உனது சங்கைகள் எங்கும் நிறைந்துள்ளன. எனவே மகத்தான உனது கிருபைகளை எங்களுக்கு நீ மேலும் அதிகமாக தருவாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களை அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் கலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது இப்னு சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. உனது அரவணைப்பிலும் உனது பாதுகாப்பிலும் அவர்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.